இன்றைக்கி நாம் புதுக்கோட்டை மியூசியம் வந்திருக்கோம். இது வரைக்கும் நாம் பார்க்காத பல விஷயங்களை பார்க்க போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மியூசியம் புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோக்கர்ணம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. 1910வது வருஷம் தொண்டைமான் மன்னர்களால் இந்த மியூசியம் தொடங்கப்பட்டுச்சு. இங்கே யானையோட ரெண்டு பெரிய தந்தங்கள் வச்சுருக்காங்க. இது வந்து பெரிய காட்டு அணில். இந்த இடத்துல உடும்பு இருக்குது, மூஞ்சூர் இந்த விநாயகரோட வாகனம் அது இருக்குது. அப்புறம் இந்த வெள்ளை எலி. பின்னாடி பார்த்தீங்கன்னா யானையோட பாதம் இருக்குது. அது 4 பாதத்தையும் இங்கே வச்சுருக்காங்க. இது நாகப்பாம்போட எலும்புக்கூடு. படையெடுக்கும் போது அதோட எலும்புகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு இங்கே பார்க்க முடியுது. பெரிய சாரை பாம்பு. சாயந்தரம் 5 மணிக்கு மியூசியத்தை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால நீங்கள் ஒரு 3 மணி போல் வந்தீங்கன்னா 4:30க்கு இதை பார்த்து முடிச்சுட்டு கிளம்பலாம்.